முப்பதாம் தேதி பதவி பிரமாணம் ஏற்பதற்கு முன்பாக பிரதமர் ஆளுநருடன் பேசினாரா? ஏன்னா ஆளுநர் வந்து நெகட்டிவாவே இருக்காரு, எதிர்வினையாக இருக்கிறார். எதிர்க்கிறார்கள் எதிர்க்கிறார்கள் அவருடைய எதிர்காலமே போகிவிட்டது. இனி சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலே விழுந்துறது பெட்டர்னுட்டு நரேந்திர மோடி காலில் விழுந்துட்டார் மு க ஸ்டாலின். பொன்முடி அவர் இலாக்கா மாற்றியது நரேந்திர மோடியுடைய அழுத்தமா என்று டெல்லியில் பேசுகிறார்கள். மனோஜ் தங்கராஜ் நரேந்திர மோடிக்கு பாடை கட்டி ஒரு ட்விட்டர் போட்டார், ட்விட்டரை டெலிட் பண்ணார். அவர் இன்னைக்கு டெலிட் ஆயிட்டார், அவரே மந்திரி சபையில இருந்து டெலிட் ஆயிட்டார். கண்டிப்பாக அமித்ஷாவிடம் நம்ம கனிமொழி அவர்கள் பிரதிதினம் திமுகவில் உள்ள நடப்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறாரோ என்ற சந்தேகம் கூட கூட திமுகவுடைய சீனியர் தலைவர் மனதில் வர ஆரம்பித்து விட்டது. அதுதான் புதிய திருப்பம். விஜய் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த பிறகு மு க ஸ்டாலின் சொன்னார், நான் சொல்லிவிட்டேன், இனி அவர் கையில் இருக்கிறது என்று. பாருங்க, நரேந்திர மோடி கொடுத்துட்டாரு டக்குன்னு ஏழாயிரம் கோடி சாங்ஷன். அடுத்து இப்ப பாரு அடிக்கல் நாட்டுவதற்கு வர இருக்கிறார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம். நமஸ்காரம் சின்ன விஜய், நமஸ்காரம் நமஸ்காரம்.
சனாதனம் குறித்து சர்ச்சையாக பேசிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இப்போது துணை முதல்வர் ஆக்கி இருக்கிறது இந்த திமுக அரசாங்கம். இதை வந்து டெல்லி வட்டாரங்கள் எப்படி ஜி பார்க்கிறது?
எதிர்வினையாகத்தான் பார்க்கிறார்கள். குறிப்பாக காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சியில் ஒரு சாரார் முகுல் வாஸ்னிக், பவன் கேரா, ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள் எல்லாம் உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்த நாளே இவருக்கு ஏன் பதவி பிரமா உதவி உயர்வு தர வேண்டும் என்ற ஒரு சந்தேகங்கள் இருக்கின்றன. அதையும் தவிர விஜய், தங்களுடைய முதல் கேள்வியிலேயே கேட்டீர்கள் மு க ஸ்டாலினை சந்தித்த பிறகு என்னென்ன இருக்கிறது என்று. ஆனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு பதவி உயர்வு மத்திய பாஜகவுடைய அனுமதியுடன் வந்ததா? காரணம், முப்பதாம் தேதி பதவி பிரமாணம் ஏற்பதற்கு முன்பாக பிரதமர் ஆளுநருடன் பேசினாரா? ஏன்னா ஆளுநர் வந்து நெகட்டிவாவே இருக்காரு, எதிர்வினையாக இருக்கிறார். அவரை சமாதானப்படுத்த வேண்டும் என்றால் சண்டைக்காரன் காலில் விழ சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலே விழுந்துறது பெட்டர்னுட்டு நரேந்திர மோடி காலில் விழுந்துட்டார் மு க ஸ்டாலின். அவருக்கு ஒரு கால ரெண்டு மூணு மாங்க அடிச்சிட்டாரு மு க ஸ்டாலின். இந்த பாருங்க, முக்கியமா திருப்பு முனை என்று கேட்டால் எப்படி காங்கிரஸ்காரர்கள் ஒரு விதமாக துணை முதலமைச்சரை உதயநிதி ஸ்டாலினை கண்கோக்கி பார்க்கிறார்களோ அதே மாதிரி பாஜகவினர் கூட பார்க்கிறார் டெல்லியிலிருந்து. உங்களுக்கு ஒரு பின்னணி தகவல்களுக்காக சொல்லுகிறேன், ருசிகர தகவலாக இருக்கும். நரேந்திர மோடி அவர்கள் விரும்புகிறார் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆவதற்கு. காரணம், அது அது நச்சு ஒரு பொருளாக இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அடியோடு நசுக்கிவிட்டது பொதுமக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல் என்ற எண்ணம் பாஜக தலைமையில் இருக்கிறது. அதை மேலும் சிதறடிக்க வேண்டும் என்றால் திமுக வளர்த்து விட்டால் நன்றாக விடும் என்றோ பேசுகிறார்கள் டெல்லியில். இதெல்லாம் ஒரு சைட்லைஸ். எனினும் மு க ஸ்டாலின் செயல்முறைகளை எல்லாம் பார்த்தால் நரேந்திர மோடியை ஏன் விரோதித்துக் கொள்ள வேண்டும் என்று அரசாங்க ரீதியில் அவர் செயல்படுகிறாரோ என்ற சந்தேகம் கூட சில வர்ணனையாளர்கள் மனதில் வருகிறது. ராகுல் காந்தி ஒரு நலாயக் என்று சொல்லக்கூடிய, லாயக் இல்லாதவர் என்று சொல்லக்கூடிய பின்னணியில் பார்த்தால், ஏங்க விஜய், நீங்க மனசுல கை வச்சு சொல்லுங்க விஜய், அறுபத்தி மூணாயிரம் கோடி கொடுக்க முடியுமாங்க ராகுல் காந்தியால? அந்த பொசிஷன்ல இருக்காரா விஜய்? ராகுல் காந்தி அதானி அம்பானி திட்டிட்டே இருக்காரு. இப்ப அந்த நரேந்திர மோடி கொடுத்துட்டாரு டக்குன்னுட்டு ஏழாயிரம் கோடி சாங்ஷன். அடுத்து இப்ப பாரு, அடிக்கல் நாட்டுவதற்கு வர இருக்கிறார். டிசம்பர் மாதம் மூன்று நான்கு தேதிகளில் தமிழகத்தில் இரண்டாவது கட்ட மெட்ரோ திட்டத்திற்கு நரேந்திர மோடி ஒரு புனிதமான ஒரு செயலை துவக்க இருக்கிறார். ஆக மொத்தம் பொன்முடி அவர் இலாக்கா மாற்றியது நரேந்திர மோடியுடைய அழுத்தமா என்று டெல்லியில் பேசுகிறார்கள். உதயநிதியை விட்டுருங்க. அதையும் தவிர மனோஜ் தங்கராஜ் நரேந்திர மோடிக்கு பாடை கட்டி ஒரு ட்விட்டர் போட்டார். ட்விட்டரை டெலீட் பண்ணார். அவர் இன்னைக்கு டெலிட் ஆயிட்டார். அவரே மந்திரி சபையிலேருந்து டெலிட் ஆயிட்டார். ஆக மொத்தம் நரேந்திர மோடி விரோதம் செய்தவர்கள் எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலுக்கு பிரச்சாரமாக வைத்துக் கொண்டிருந்த நரேந்திர மோடி வரக்கூடாது என்று திமுக நிர்ணயிக்கும் என்று சொன்ன மு கருணாநிதியினுடைய மகன் மு க ஸ்டாலினுக்கு முகத்தில் ஒரு கரி பூசினா மாதிரி இருந்தாலும் அவர் ஏன் நாம் விரோதித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு உயர் மனது வந்து விட்டதாகத்தான் டெல்லியில் கருதுகிறார்கள். அதன் பின்னணியில் பார்த்தால் உதயநிதியினுடைய ப்ரமோஷனை பாஜக வரவேற்கிறது,
உதயநிதி வந்து துணை முதல்வர் ஆனது மோடி அவர்கள் வந்து அவரே ஆசைப்பட்டார் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. இப்போ இவர் கட்சியில, அதாவது திமுக கட்சியில இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் கூட எல்லாம் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பழக்கம் தொடர்பு இருக்கிறது. குறிப்பாக டி ஆர் பாலு, கனிமொழி போன்றவர்களிடத்தில் அவங்கெல்லாம் இவர் துணை முதல்வர் ஆவதை அவங்க வந்து ஏற்கிறார்களா, எப்படி பாக்குறீங்க?
எதிர்க்கிறார்கள் எதிர்க்கிறார்கள். அவருடைய எதிர்காலமே போய்விட்டது. இனி இளைஞர்களுக்கு எதிர்காலம் திமுகவில், அது வர வேண்டும், வளர வேண்டிய கட்சி. ஆனாலும் பாஜகவில் இருக்கக்கூடிய சில மூத்த தலைவர்களுடைய கருத்து, டி ஆர் பாலு சொல்வதை வைத்துக் கொண்டு பார்த்தாலும், கனிமொழி அவர்களிடம் சொல்வதை வைத்துக் கொண்டு பார்த்தாலும், கண்டிப்பாக அமித்ஷாவிடம் மு நம்ம கனிமொழி அவர்கள் பிரதிதினம் திமுகவில் உள்ள நடப்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறாரோ என்ற சந்தேகம் கூட கூட திமுகவுடைய சீனியர் தலைவர் மனதில் வர ஆரம்பித்து விட்டது. அதுதான் புதிய திருப்பம் விஜய். ஆனாலும் போக போக பாருங்க, தமிழக அரசியல் மாறிவிட்டது. மூன்று குறிப்புகளாக நான் சொல்ல முடியும் அந்த மாறுதலை. ஒன்று, பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த பிறகு மு க ஸ்டாலின் சொன்னார், நான் சொல்லிவிட்டேன், இனி அவர் கையில் இருக்கிறது என்று. இப்ப பிரதமர் கையை விரிக்கலையே, கையை கட்டினிட்டாரே. ஒன்று. இரண்டு, மு க ஸ்டாலின் தன்னுடைய கட்சி பவள விழா கட்சியினுடைய பொது உரையில் பேசும் பொழுது ஒன் நேஷன் ஒன் போலை எதிர்த்தாரே தவிர நரேந்திர மோடி மீது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேர்தல் பிரச்சாரத்தின் போது அள்ளி வீசினாரே ஒரு குற்றச்சாட்டுகளையும் சரி, அள்ளி வீசினாரே ஒரு கேவலமான வார்த்தைகள், அதையெல்லாம் குறைத்து கொண்டு விட்டார்கள். தமிழக மந்திரி சபையில் இருக்கக்கூடிய உயரமான ஒரு மந்திரி, டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு உயரமான பதவியில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசர், அவர் கீழ் பணிபுரிந்தவரிடம் அந்த உயரமான மந்திரி சொல்லிவிட்டார், எங்களுக்கு ஆணை வந்து விட்டது, முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடமிருந்து பாஜகவை நிந்தாதீர்கள், எந்த அமைச்சர்களையும் நிந்தி பேசக்கூடாது, இந்தியா இரண்டு வருடங்களுக்கு நாம் மத்திய அரசை அனுகரித்து போனால் தான் வளர்ச்சி திட்டங்கள் அதிகமாக வரும் என்ற ஒரு யதார்த்தத்தை புரிந்து கொண்டு விட்டார் மு க ஸ்டாலின். சோ இந்த பின்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டி ஆர் பாலுவிற்கும் கனிமொழிக்கும் உதயநிதி துணை முதலமைச்சரான ஒரு மாபெரும் ஏமாற்றம் தான் என்று வர்ணிக்க முடியும் விஜய்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல அதிரடியான கருத்துக்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நமஸ்கார். அண்ணாமலை தற்காலிகமாக நவம்பர் இறுதியிலே சென்னைக்கு வந்து விடுவார் என்ற சேஷங்கள் டெல்லியில் ஆரம்பித்து விட்டது விஜய். கூடிய விரைவில் அதனுடைய ஆணை ரத்தாகும் என்று தான் சொல்லுகிறார்கள். ராகுல் காந்தி மிக கோபமாக இருக்கிறார். பிசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் ராகுல் காந்தியுடைய ஆணைப்படித்தான் அவர் செய்கிறார். திமுகவிலிருந்து வெளியே வர வேண்டும் என்ற ஒரு நிதர்சனமான ஒரு முடிவு ராகுல் காந்தி எடுத்து விட்டதாகத்தான் டெல்லியில் பேசுகிறார்கள். மணிஷ் சிசோடியா போன்றவர்களெல்லாம் விடுதலை செய்த பிறகு செந்தில் பாலாஜி அதிகமாக வைத்துக் கொள்ளக்கூடாது என்று ஜெயில் அவர் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கைதி ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை விஜய்.